வந்துட்டாயா வந்துட்டாயா நம்பர் எழுநூத்தி பன்னெண்டு எட்டு செகண்ட் ஐம்பத்தஞ்சு பாயிண்ட் ஏழுக்கு வரலாறு காலையில் ஓடி இருக்கு. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற மாடு நம்பர் எண்பத்தி ரெண்டு மீண்டும் மீண்டும் தொண்டாந்தரிசி கால பைரவா சின்ன புத்தூர் வீட்டில முதல் பரிசியும் பண பரிசியும் தட்டி சென்ற தொண்டாந்தரிசி கால பைரவா உள்ள லெப்ட் தெரு லெப்ட் உஷாராக கட்டாயம் இருக்கும். மந்த லெப்ட் தெரு லெப்ட் தைரியமாக ஓடக்கூடிய காலை, அழகாக ஓட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய காலை கொண்டாந்தரிசி போல்ரெட்டியார் வேலூர் மாவட்டத்தில் அருமை ஆட்டநாயகன், வேலூர் மாவட்டத்தில் கதாநாயகன் புல்லா லெப்டோடு கொண்டாந்தரிசி. எட்டு செகண்ட் அறுபத்தாறு ரூபாய். வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் அக்ரஹாரம் இளவரசி மந்தில ரைட்டு தெருவில் ரைட்டு. எங்கள் சின்னப்பத்தூர் சிங்கள கிராமத்தை சிறப்பு செய்ய, அலங்காரம் செய்ய, அற்புதம் செய்ய கண்ணில் நெருப்போடு களத்தில் வெறியோடு லட்சக்கணக்கான ரசிகர்களை நேரில் சந்திக்க வருகின்றவரை காட்பாடி அக்ரஹாரம் இளவரசி எருது வெட்டுக்கு இளவரசி. ஆனா மாடு ரெடி பண்ணி வச்சுக்கோ. பின்னாடி அடுத்த மாடு ரெடி பண்ணி வச்சுக்கோ. விடு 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 விடு. ஆஹா, லெப்ட் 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 சண்டை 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 காட்பாடி அகராவரம் இளவரசி அபாரமா பரவுகிறா. ஓடகம் ஒன்பது செகண்ட் பதினஞ்சு பை. வேலூர் மாவட்டம் கனியம்பாடி குரு குரு காடு வெட்டி குரு. தமிழ்நாட்டுக்கு ஒரே குரு மறைந்த முன்னாள் வன்னியர் சங்கத்தின் தலைவர் மாவீரன் காடு வெட்டி குரு. இந்த எருதுகட்டுல கனியம்பாடிக்கு ஒரே குரு கனியம்பாடி காடு வெட்டி குரு. மந்தில் ரைட்டு தெருவில் ரைட்டு. அப்பா left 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 Kaniyambadi பாய்ச்சல் காலை உஷாராயிரு. காளியம்மா கோபமா வருவா, ஆங்காரமா வருவா, ஆவேசமா வருவா. உஷாராயிரு. காளியம்மா கிட்ட மாட்டின நீ காலி.
ரைட் சைடு ஒரு சண்டை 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 கீழரசம்பட்டு காளியம்மா காளியம்மா சண்டை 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 ஓடிய நேரம்
நம்பர் தொண்ணூறு ஃபுல்லா லெப்ட் வரும். ஆஃப் இல்ல, குவார்டர் இல்ல, கட்டிங் இல்ல, ஃபுல்லா லெப்ட் வரும். உஷார். நம்பர் தொண்ணூறு நம்பர் காலை ஒரு தலைவர் ஏஎம்ஏ சிங்கம் ஸ்டார் ஜூனியர் ராணி. ஆஹா, லெப்ட்
சென்ற right side right side right side
A M A Singam star junior Rani காலை right side right side right side.
இந்த வருடம் ஆடிப்படி சிங்கார கிராமத்தில் இரண்டாம் பரிசை தட்டி சென்றவாறு சத்து மதுரை கம்மன் எக்ஸ்பிரஸ் கோலை மண்ணில வீதியில உள்ள ரைசர் வரும் சத்து மதுரை கம்மன் எக்ஸ்பிரஸ் கோலை சென்ற இடமெல்லாம் வெற்றி அடை போட்டு பல பல பரிசுகளை தட்டி சென்றவாறு சத்து மதுரை.
அப்பா right side right side right side right side சென்ற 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 சாத்துமல கம்பன் எக்ஸ்பிரஸ் பறக்கிறா.
தட்டி விடுதலைவா நம்பர் நாற்பத்தி இரண்டாம் நம்பர் காலை வேகமாக நரபு ரெண்டு ஏ தொந்தரவா వదిలేయు ఏమి లేటు వదిలే. ஆஹா
ரைட் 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 அபாரமுடா பறக்கிறா ராக்கெட் ராணி.
ஊசூர் அடுத்த தெள்ளூர் ராக்கெட் ராணி பல இடங்களில் பல தெருக்களில் முதல் பரிசை தட்டி சென்றவை இருபத்தி மூணாம் நம்பர்களை தெள்ளூர் ராக்கெட் ராணி உள்ள ரைசர் சென்ற இடமெல்லாம் வெற்றி அடைபாட்டு பல பல பரிசுகளை தட்டி சென்றவை தெள்ளூர் ராக்கெட் ராணி ராக்கெட் ராணி கொண்டு வா தலைவா கொண்டு வா நண்பா. ரைஸை மண்ணில வீதியில புள்ள ரைசர் வரும் தெள்ளூர் ராக்கெட் ராணி பல வீதிக்கு சொந்தக்காரி, பல தெருவுக்கு சொந்தக்காரி தெள்ளூர் ராக்கெட் ராணி ராக்கெட் ராணி ஓட்டம் அப்பா அபாரமா இருக்கும். தெள்ளூர் ராக்கெட் ராணி ஓட்டத்தை இப்ப பாரு, இப்ப வருவா பாரு. ஆஹா, இருபத்தி மூணாம் நம்பர் காலை
நம்பர் இருபத்தி மூணு வேலூர் மாவட்டத்தில் ஆட்டநாயகன் தெல்லூர் ராக்கெட் ராணி. ஃபுல்லா ரைட் வரும், தெருவில் ரைட் வரும். உஷார். ரைட் சைடு ரைட் ரைட்டா right side Thellur rocket Rani right side right side சூப்பரா போதியா அபாரமா தெல்லூர் ராக்கெட் ராணி. ஒன்பது செகண்ட் இருபத்தாறு பாயிண்ட் ஒன்.
என் டி ராமராவ் சிலுக்கு ராணி சிலுக்கு ராணி உள்ள வரும் தட்டு தலைவா நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை என் டி ராமராவ் சிலுக்கு ராணி சென்ற இடமெல்லாம் வெற்றி போட்டி முதல் பரிசும் இரண்டாம் பரிசும் தட்டி சென்ற காலை. அப்பப்பா பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்த என் டி ராமராவ் சிலுக்கு ராணி சிலுக்கு ராணி கீழ்பாலூரின் கதாநாயகி கீழ்பாலூரின் ஆட்ட நாயகி என் டி ராமராவ் சிலுக்கு ராணி சிலுக்கு ராணி. அப்பா left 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 அபாரமா N T R சிலுக்கு ராணி பறக்குதா. எட்டு செகண்ட் ஜீரோ நாலு ஃபைவ் எட்டு செகண்ட் ஜீரோ நாலு ஃபைவ். அடாடாடா, இந்த ரசிகர் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த ஓட்டம் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? அப்பா N T R சிலுக்கு ராணினா சும்மாவா? களமே அதிருதுல.
நம்பர் அறுபத்தி ஒண்ணாம் நம்பர் காலை மேட்டிரம்பட்டி மைனா மைனா. அப்பா ஆஹா, left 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 சண்டை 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 மேட்டிரம்பட்டி மைனா அபாரமா. ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் பதிமூணு பாயிண்ட். ஏழாம் நம்பர் காலை ஃபுல்லா ரைட் வரும். ஊர் இல்ல, பேர் இல்ல, செல்போன் நம்பர் இல்ல, ஆதார் கார்டு நம்பர் இல்ல. அப்பா right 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 right. ஏழாம் நம்பர் காலை ஊர் இல்ல, பேர் இல்ல, ஆதார் கார்டு நம்பர் இல்ல. ஒன்பது செகண்ட் இருபத்தோரு பாயிண்ட்.
வேலூர் மாவட்டத்தில் ஆட்ட நாயகி தொடாமலசி பைபாஸ் ராணி இந்த வருடம் பதினாறு முதல் பரிசு தட்டி சென்ற காலை வேலூர் மாவட்டத்தில் நம்பிக்கை நாயகி வேலூர் மாவட்டத்தில் கதாநாயகி என்று போற்றப்பட்ட தொண்டாமுழசி போண்டரியார் பைபாஸ் ராணி சென்ற இடமெல்லாம் வெற்றி கோட்டை முதல் பரிசுக்கு சொந்தக்காரி வேலூர் மாவட்டத்தின் ஆட்ட நாயகி வேலூர் மாவட்டத்தின் கதாநாயகி வேலூர் மாவட்டத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் என்று அழைக்கப்படும் தொண்டாமுழசி போல்ரெட்டியார் பைபாஸ் ராணி பைபாஸ் ராணி பல தெருக்களில் பல வீதிகளில் முதல் பரிசை தட்டி சென்ற காலை. அப்பா left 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 அபாரமா பறக்கலாம் தொண்டாமுழசி போல்ரெட்டியார் பைபாஸ் ராணி ஒரு எட்டு செகண்ட் பதினேழு பை. பல கண்டுபிடித்திருக்கிறது கதாநாயகி படவேடு ஜூனியர் சிட்டுக்குருவி படவேடு பயணி ஐயாவோட காலை பல இடங்களில் பல கண்டுபிடித்திருக்களில் பல பல பரிசுக்கு சொந்தக்காரி படவேடு ஜூனியர் சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி தட்டி தழுவி தழுவிடுவா ரைச்சருவா ரைச்சை சென்ற இடமெல்லாம் சிறப்பான ஓட்டத்தை வெளிப்படுத்த வெளிப்படுத்திய காலை படவேடு சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி ஒரு தலைவா எண்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை திருவண்ணாமலை மாவட்டம் மஞ்சள் நலசங்கத்தில்
ரைட் சைடு ரைட் சைடு பரவாடு ஜூனியர் சிட்டுக்குருவி பறக்கிறா. எட்டு செகண்ட் தொண்ணூறு பாயிண்ட்.
பல தெருக்களில் பல மாவட்டங்களில் பல பல பரிசுகளை தட்டு சென்ற காலை பாலத்தொன்னா வில்லன் வில்ல தட்டி விடு தலைவா. ரைட் சொல்றோம் தட்டி விடு வேகமா விடு தலைவா. இருபத்தி ஒன்னாம் நம்பர் காலை பாலாத்தொன்னா வில்லன் காலை வில்ல ரைட் சைடு வரும் மாட்டுக்கார லெப்ட் வரும் சென்டர் வரும். நாங்க பொறுப்பில்ல, நீங்க தான் தெருவுல ரசிகர்கள் தான் உஷாரா இருக்கணும். ஊடுதலைவா இருபத்தி ஒன்னாம் நம்பர் காலை பாலாத்தொன்னா வில்லன் காலை தட்டி விடு தலைவா. அப்பா
ரைட் சைடு ரைட் சைடு பாலாத்தனம் வில்லன் சென்று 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 பாலாத்தனம் வில்லன் காலை ஓடி முடிந்த நேரம் எட்டு செகண்ட் எண்பத்தாறு பாயிண்ட்.
துளசி வேலூர் மாவட்டம் மஞ்சு விரட்டு நல சங்கத்தின் தலைவர் அண்ணன் கொத்தப்பன் ஐயவர காலை பொன்னாதுளசி போட்டுடு.
ஜூனியர் பைபாஸ் ராணி ரைட் சைடு எட்டு செகண்ட்.
தேர்லாம்பட்டு தீனா எக்ஸ்பிரஸ் காலை திறமை இருந்தா, தைரியம் இருந்தா, ஆசை இருந்தா, தன்னம்பிக்கை இருந்தா உன்னால முடிஞ்சா தொட்டுப்பா. தேர்லாம்பட்டு தீனா எக்ஸ்பிரஸ் காலை நம்ம ஆடு விடலாம். ஏய் தலைவா
வருகின்ற நம்பர் பன்னெண்டு நம்பர் காலை பேர்ணாம்பட்டு தீனா எக்ஸ்பிரஸ் தீனா தீனா எக்ஸ்பிரஸ். தலைக்கு முதல் முதல்ல தலைன்னு பேர் வந்தது தீனா படத்துல தான். தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது. வருகின்ற காலை பேர்ணாம்பட்டு தீனா எக்ஸ்பிரஸ் காலை ஃபுல்லா ரைட்டு
ரைட்டு ரைட்டு ரைட்டு ரைட்டு அவாரா பேர்லாம்பட்டு தீனா பறக்குறியா. எட்டு செகண்ட் எழுபத்தஞ்சு பாயிண்ட்.
இளவரசி காலை ஃபுல்லா ரைட் வரும், ரைட் போய் சென்று வரும். கட்டாயம் ஆள் அடிக்கிற மாடு வருகின்ற காலை காட்பாடி அக்ரஹாரம். ஆஹா, இளவரசி எருதுகட்டுக்கு இளவரசி, வேலூர் மாவட்டத்துக்கு இளவரசி, வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் அக்ரஹாரம் இளவரசி காளை. ஆள் அடிக்கிற மாடு பாய்ச்சல் காளை. உஷாராயிர தலைவர், உஷாராயிர மாமா, உஷாராயிர மச்சான், உஷாராயிர நண்பா, உன் உயிருக்கு நீதான் பொறுப்பு. விழா குழுவோம்.
ஆஹா சன்று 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 அவாரா காட்பாடி அகரவாரம் இளவரசி அட்டகாசமா. எட்டு செகண்ட் இருபத்தி நாலு பாயிண்ட். சென்னியாம்போடி ஜூனியர் சூப்பர் ஸ்டார் அன்பு ஐயா விட்டு செல்ல மகள் அன்பு ஐயா விட்டு வாழ்ந்து வரும்
அதான் right side right side right side Kaniyambadi junior super star அபாரா பறக்கிறா. எட்டு செகண்ட் அறுபது பாயிண்ட்.
பருத்தி வீரர் பருத்தி வீரர் சாத்துமதுரை ஜூனியர் பருத்தி வீரர் கோபி ஐயாவுடைய காலை மஞ்சள் ரைஸ் தெருவில ரைஸ் நம்பர் நூத்தி முப்பத்தி எட்டாம் நம்பர் காலை வேலூர் மாவட்டம் அடுக்குமாறு அருகாமையில் சாத்து மதுரை பருத்தி வீரன் பருத்தி வீரர் உள்ள ரைஸ் வரும்.
நம்பர் நூத்தி முப்பத்தி எட்டு சாத்து மதுரை பருத்தி வீரன் குரூப்ஸ் டாக்டர் அன்புமணி ராமதாஸ். ரைட் சைடு ரைட் side right side சாத்து மதுரை பருத்தி வீரன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ். ஓடி முடிந்த நேரம்
லட்சேரி ஜூனியர் செட்டித்தலை டான் ரைட் சைடு வரும். வேலூர் மாவட்டத்தில் மிரட்டல் நாயகன், வேலூர் மாவட்டத்தில் அதிரடி ஆட்டநாயகன், வேலூர் மாவட்டத்தில் பிக் மேன் என்று அழைக்கப்படும் செட்டித்தலை Don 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 Don
உடுத்தலைவரே ஃபுல்லா ரைட் சைடு வரும். ரைட் சைடு அப்பா right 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 side right side right side right side junior Chettithala Don அபாரபுரா பறக்கிறா. எட்டு செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட். ஒன்றரை நாள் ரேஸ் போய் ரேஸ் போய் சென்ற இடமெல்லாம் சிறப்பான பரிசையும் முதல் பரிசையும் தட்டி சென்ற ஒன்றரை நாள் ரேஸ் போய் அப்பா சென்ற left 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 centre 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 right right side ஒன்றரை நாள் ரேஸ் போய் பறக்கிறா. எட்டு செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட்.
வேலூர் மாவட்டத்தின் மிரட்டல் நாயகன், கனியம்பாடியின் கதாநாயகன் என்று அழைக்கப்படும் கனியம்பாடி பெரிய ஆண்டவர், ஒற்றை கொம்ப ஆண்டவனுக்கெல்லாம் ஆண்டவர், பெரிய ஆண்டவர். ஃபுல்லா லெஃப்ட் சைடு வரும், லெப்ட் போய் சென்டர் வரும். விடு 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 விடு, வேகமா விடு, ஃபாஸ்டா விடு, டைம் இல்ல, விடு விடு நண்பா. கனியம்பாடி புதூர்னாவ ஒரு திருப்பு முனை எருதுகட்டுல பண்ணது யாருன்னா கனியம்பாடி புதூர் தான். இந்த பேட்ச் முறை அறிமுகப்படுத்துது.
அப்பா சென்ற சென்ற லெஃப்ட் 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 அப்பா கனியம்பாடி பெரிய எட்டு செகண்ட் அறுபத்தி ரெண்டு பாயிண்ட்.
இருநூத்தி பத்தாம் நம்பர் காலை நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த காலை இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து லெப்ட் போவோம், ஃபுல்லா லெப்ட் வரும். தர தப்பா வார்டு பேர் சொல்லுகிறேன். காவல்துறை அறிவிப்பு இருநூத்தி பத்து நம்பர் காலை இருநூத்தி பத்து. ஆஹா, வர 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 இருநூத்தி பத்தாம் நம்பர் காலை ஃபுல்லா லெப்ட் பாய் சந்தேரா, லெப்ட் பாய் சந்தேரா. இருநூத்தி பத்தாம் நம்பர் காலை பல லட்சக்கணக்கான ரசிகர் மனதில் இடம் பிடித்த காலை. யார் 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 யார்?
இருநூத்தி பத்து முடிச்சாங்க. இருநூத்தி பத்தாம் நம்பர் வேலூர் மாவட்டத்தின் சிங்கம் ராஜாவுளி ராஜாவுளி எட்டு முப்பத்தஞ்சு பை நம்பர் எண்பத்தி அஞ்சாம் நம்பர் வேலை எங்களுடைய சின்னப்பத்தூர் எருதுடும் திருவிழாவை நேரில் காண வந்திருக்கும் சேவூர் ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் துவைக்கு வைக்கும் காலை படவேடு சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி தட்டு தலைவி ஒரு தலைவா ஒரு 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 வேகமா பாஸ்டர் தலைவா அப்பா சண்டை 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 அபாரமா பறக்குது படவேடு சிட்டுக்குருவி அபாரமாக ஓடியம் ஒன்பது செகண்ட் பதிமூணு பாயிண்ட்.
ஏலகிரி வரலாறு அபாரமா பறக்குது. எட்டு செகண்ட் ஐம்பத்தஞ்சு பாயிண்ட். எட்டு செகண்ட் ஐம்பத்தஞ்சு பாயிண்ட். ஏலகிரி வரலாறு காலையில் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள் தலைவா. அட்டை சண்டே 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 அமராவதா குன்னத்தூர் குன்னத்தூர் குடும்பத்தை தலைவா வைரவ எட்டு செகண்ட் ஐம்பத்தி நாலு பாயிண்ட்.
ஆஹா லெஃப்ட் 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 சண்டே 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 அழகா அற்புதமா வேலூர் வரலாறு அங்க ரைட் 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 ஒரு நேரம் ஒன்பது செகண்ட் நாற்பத்தி மூணாம் நம்பர் காலை சென்ற இடமெல்லாம் வெற்றி நடை போட்டு பல பல பரிசுகளை தட்டி சென்ற வாய் பங்களத்தம் சுனாமி சுனாமி நான் வெள்ளன சீக்கிரனா அப்பா சண்டை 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 லெஃப்ட் லெஃப்ட் சண்டை சண்டை right side right side right side right side பங்களத்தம் tsunami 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 ஒரு இடம் ஒன்பது செகண்ட்.
வந்துட்டாயா வந்துட்டாயா நம்பர் இருநூத்தி பன்னெண்டு N டி ஆர் சரித்திர நாயகி லெப்ட் போய் சென்று வரும். சென்ற இடமெல்லாம் சிறப்பான பரிசை தட்டி சென்ற வேலை வருகின்ற வேலை இருநூத்தி பன்னெண்டு. ஆனா கட்டாய ஆள் அடிக்கும். லெப்ட் போய் சென்று வரும். உஷார். லெப்ட் போய் சென்று வரும். இருநூத்தி பன்னெண்டாம் நம்பர்களை ஒரு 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 லெப்ட் போய் சென்று வரும். ரசிகர்களே உன்னொரு உயிருக்கு நீதான் பொறுப்பு. ஒரு லெப்ட் போய் சென்று வரும்.
எட்டு செகண்ட் முப்பத்தி ஆறு பாயிண்ட். ரைட் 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 அபரமதா வெள்ளச்சேரி மருது நாயகா ரைசை சண்டு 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 மாறிட்ட திருப்பா உஷா மாறிட்ட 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 தலைவா உஷா லெப்ட் உஷா லெப்ட் உஷா மாறிட்ட மாடுகார மாட்டுப்படி மாட்டுக்கார மாட்டுப்படி மாறிட்ட அடிமதில் உஷாடா அடிமதில் உஷார். தினகரன் ஐயாவுடைய காலை கன்னியம்பாடி புதூர் விடிஎஸ் ராணி தினகரன் ஐயாவுடைய காலை சிறப்பாக அழகான ஓடக்கூடிய காலை கன்னியம்பாடி விடிஎஸ் ராணி பல தெருவுகளில் பல வீதிகளில் முதல் பரிசை தட்டி சென்ற காலை இந்த வருடம் களமாடு வீதியில் முதல் பரிசை தட்டி சென்ற காலை கன்னியம்பாடி புதூர் விடிஎஸ் ராணி விடிஎஸ் ராணி சென்ற இடமெல்லாம் வெற்றியை போட்டு முதல் பரிசு இரண்டாம் பரிசு பல பல பரிசுக்கு சொந்தக்காரி கன்னியம்பாடி விடிஎஸ் ராணி விடிஎஸ் ராணி ரைட் சைடு வரும் தெருவில் ரைட் சைடு ரைட் சைடு அபாரமா பறக்குதா கன்னியாம்பாடி விடிஎஸ் ராணி ஒரு இடம் எட்டு செகண்ட். ஒட்டப்பாளையம் கீர்த்திகா கீர்த்திகா எக்ஸ்பிரஸ் காலை ஒட்டப்பாளையம் வையாபுரி ஐயாவுடைய காலை வயசு சிறுசு வரலாறு பெருசு அப்பா சொல்ற ரைட் சைடு ரைட் சைடு சொல்ற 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 ஒட்டப்பாளையம் கீர்த்திகா பறகுதா பறக்குதா ஒரு இடம் எட்டு second. Left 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 Kalasamudram bullet Rani அபாரமா அட்டகாசமா புல்லட் ராணி ஒரு இடம் ஒன்பது செகண்ட் முப்பத்தி மூணு ரைசர் வரும் சென்ற இடமெல்லாம் வெற்றியை போட்டு பரிசு சென்ற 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 அபாரமா பறக்குதா ஆகோ சுகர்மில் ஓம்காரி அபாரமா எட்டு செகண்ட் பன்னெண்டு பாயிண்ட் எட்டு செகண்ட் பன்னெண்டு பாயிண்ட் வாழ்க்கை தலைவா.
நம்பர் ஐந்து காமாட்சி அம்மன் பேட்டை ரட்சனா ராணி காளை புள்ள லெப்ட் வரும். உன் உயிருக்கு நீதான் பொறுப்பு. அப்பா சென்று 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 right side right side right side right side sir right side sir Kamatchi Amman Pettai Rakshana Rani. Left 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 பலவேடு காதல் பண்ணோம். லெப்ட் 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 அட்டகாசம் பறையா பாருகிறா. ஒன்பது செகண்ட்.
அடிமந்தையின் அரசன் இளையஜாத்து super star Maina left ball centre ball right இளையஜாத்து super star மைனா மைனா பல வீதிகளில் பல தெருக்களில் பரிசு பெற்ற காளை இளையஜாத்து சூப்பர் ஸ்டார் மைனா. ரசிகரே உஷா உன் உயிருக்கு நீதான் பொறுப்பு. உஷா தலைவா நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் நம்பர்களை இளையஜாத்து சூப்பர் ஸ்டார் மைனா அடிமந்தையின் அரச. ஃபர்ஸ்ட் காது கேட்க தலைவா அடிமந்தையின் அரச இளைய ஜாத்தி super star Maina left boy centre boy right சதரா உஷா.
வேலூர் மாவட்டத்தை அதிரை யாத்திரை பலகாலம் அடுத்த இடைநாட்டு சூப்பர் ஸ்டார் மைனா அடிமண்ணின் அரசன், நடுமண்ணின் அரசன், வனமண்ணின் அரசன் என்று அழைக்கப்படும் இடைநாட்டு சூப்பர் ஸ்டார் மைனா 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 மைனா. அப்பா நீங்க அவங்களோட எதிர்பார்த்த மாதிரி லெப்ட் போய் சென்டர் போய் ரைட் போவோம், லெப்ட் போய் சென்டர் போய் ரைட் போவோம். இதை தாத்து மைனா சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தைங்க சொல்லும். விடு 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 விடு. அண்ணா பிரபண்ணா அப்பா மாடுடே மாடுடே.
ஆமா, சென்று சென்று சென்று
மகாதேவமலை ஏழை வீட்டின் இளவரசி ரைசை.
பண்ண ரைட்டை அபாரமா அட்டகாசமா.
மஞ்சள் ரைட்டு, பொருள் ரைட்டு, ரைசை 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 ஊசூர் பட்டை ராணி காலை. ரைட்டு அப்பா சென்று சென்று left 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 கண்ணி மிக்கு அப்பா சென்று சென்று ரைசை ரைசை குடியாத்தம்.
அடநாதன அடநாதன மஞ்சள் லெப்ட் தெருவுல லெப்ட் கிருஷ்ணகிரி செட்டியாம்பட்டி தெருவுல இன்னைக்கு இரண்டாவது இடம் அடிச்சா புல்லட்டு. இன்னைக்கு இவன் அடிச்சா என்ன அடிக்கிறான் பார்க்கலாம். ஒரு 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 திருவண்ணாமலை மாவட்டத்தின் வளர்ந்து வரும் இளம் இளம் கதாநாயக குப்பம் சூரியர்.
அப்பா லெஃப்ட் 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 லெஃப்ட்.
திருவண்ணாமலை மாவட்டம் மஞ்சு விரட்டு நல சங்கத்தின் தலைவர் படவேடு ஆனந்தன் ஐயாவடை காலை ஜூனியர் மன்மதன் படவேடு ஜூனியர் மன்மதன் தட்டி படவேடு ஜூனியர் மன்மதன் அட்டகாசமா அழகா.
டைம் சூப்பரா இருக்குது. அஞ்சே நிமிஷம் டைம் இருக்குது.
சண்டை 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 வெண்ணாடு காட்டு ராஜா சண்டை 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 அழகா போகிறா காட்டு ராஜா சண்டை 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 ஒரு ஒன்பது.